உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தா ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன் பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்ருக்குறேங்க. சரிங்களா? அப்போ இந்த ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அதாவது மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்படியாப்பட்ட அதிபதியில் நீங்கள் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தா, இந்த ஜூலை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தா ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பிறக்கப்படுதுங்க. பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மீன லக்னத்தில் சுக்கிர பகவானுடைய திசையில் இன்றைக்கி நூற்றி நாற்பத்தி மூணு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா தமிழுக்கு வந்து ஆனி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. எட்டாவது ராசின்னு சொன்னால் நம்ம வந்து ஆயுள் ஸ்தானம் ராசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எட்டாவது ராசின்னா ஆயுள் ஆயுள் ஸ்தானம். அப்படி பார்த்தா இன்றைக்கி இந்த எந்த ராசிக்குன்றது வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஏன்னா எப்பயுமே நம்ம வீட்டுக்கு அதிபதி நல்ல இடத்துல உக்காந்தாதான் நம்மளோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அப்படி பார்த்தா நம்ம வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் போய் எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பத்தாம் இடம்னா என்ன? தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். நிச்சயம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வந்து சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தா இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே அந்த உடைய செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ப பத்தாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். தொழில் ஸ்தானத்தில் தான் உட்காந்துருப்பார். ச அந்த பத்தாம் இடத்துலேருந்து அடுத்தது மாறினா கூட பதினொன்றாம் இடத்துக்கு மாறுவார் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே. அப்படி பார்த்தா லாபஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமும் பரவாயில்லை, பதினொன்றாம் இடம் லாபஸ்தானமும் உங்களுக்கு பரவாயில்லை. அப்படி பார்த்தா இன்றைக்கி செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காரக்கூடிய காலகட்டம். நிச்சயமாக உங்கள் தொழில், குறிப்பாக சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர் கிடைக்கும். அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு வெளியில் வரத்துக்குள்ளார சங்கட சலுப்பு பட்டு தான் வெளியில் வந்திருப்பீங்க. அதை தன் நான் நீங்களாவே வேலை விடுறதுக்கோ வேணும்னு சொல்லிட்டு வர அளவுக்கெல்லாம் இருந்திருக்கணும். இதுக்கு மேலே அந்த பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றங்கள் கொடுத்துருவார். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் அவர் வந்து பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் குறிப்பாக தொழிலுக்கு சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? தொழில் மாற்றங்களை கண்டிப்பாக இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார நீங்கள் பார்க்கலாம்.
கண்டிப்பாக நடக்கும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் போய் எட்டாம் இடத்துல அஷ்டம குருவை உட்காந்துருக்கிறார். அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம், இது எல்லாருக்குமே தெரியும். அப்படி பார்த்தா உங்களுக்கு இந்த அஷ்டம குரு எட்டாம் இடத்துல உட்காந்துருந்தாலும் இந்த குரு பகவான் உட்காந்துருக்கிறது வந்து பார்க்கும்போது யார் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு? புதன் பகவான் தன்னுடைய வாரிசு வீட்டில் உட்காந்துருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு குருவுடைய வாரிசு தான் புதன் பகவான். அந்த புதன் பகவான் வீடு தான் மிதுன ராசி. அந்த மிதுன ராசியில் வந்து குரு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் அஷ்டம குருவாக இருந்தாலும் கூட அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தா குருவும் சூரியனும் நட்பு கிரகம். அப்போ அந்த குரு பகவான் வந்து என்ன பண்ணுவார், அஷ்டம குருவில் கொஞ்சம் நமக்கு தடை கொடுத்தாலும் மாத கிரகம் சொல்லக்கூடியவர் யாருன்னா சூரியன் தான். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா அதாவது வளர்ச்சிகள் நல்லது கெட்டது வரவு செலவு இது எல்லாமே நிர்ணயிக்கிறது யார் அப்படின்னா சூரியன் மட்டும்தான். அது தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், அதாவது ஒரு மாத கிரகம் அப்படின்னா யாருன்னா சூரியன் தான். சரிங்களா? அந்த சூரியன் போய் குரு கூட உட்காரக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுவார்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த சூரியன் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டு தான் பண்ணுவார். பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது தொழில் ரீதியான மாற்றங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். பதினேழு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து என்ன பண்ணுறாரு, மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்துடுறாரு. அப்போ கடகராசிக்கு வந்துட்டார் அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து எத்தனாம் இடத்துக்கு வராரு, எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ பதினேழு தேதிக்கு மேலே ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்படி வந்துட்டார் அப்படின்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தா குடும்பத்துக்கு இருக்கிறவங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், பிள்ளைங்களோட படிப்பு நல்லாயிருக்கும், மனைவிக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும், தாய் தந்தைக்கு உடல் உபாதைகள் இருந்தால் சரியாகும், தொழில் ரீதியான பட்ட கஷ்டங்களுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு நாலு காசு நிற்கும். அதாவது இப்போ எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு புது ஒரு வழியில் பயணம் பண்ணுற மாதிரி தான். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணினீங்கன்னா அந்த பயணம் கண்டிப்பாக நமக்கு நல்லாயிருக்கும். சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வந்துடலாம். பழக்கமில்லாத பாதையில் பயணம் பண்ணும்போது குண்டு குழி இருக்குமா, ஸ்பீடு பிரேக் இருக்குமா, ரோடு வளைவு இருக்குமா, எப்படி இருக்கும் ஏது நமக்கு தெரியாது, பொறுமையாக தான் போயாகணும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ குரு வந்து அப்படி தான் பத்து அதாவது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பயத்தோடு தான் இருக்கக்கூடிய நிலைமை. ஏன்னா யார் பார்த்தாலும் குரு வந்து உங்களுக்கு அஷ்டம குரு, அதனால் கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும், பொறுமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல தன் வீட்டில் சொந்த வீட்டில் உட்காந்துட்டார். ஏழாம் இடம்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்க்கும்போது மாங்கல்யக்காரகன், உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் ஏழாம் இடம் தான். அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனே தன் சொந்த வீட்டில் போய் உக்காந்ததுனால நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கைகள் நல்லாயிருக்கும். நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா கண்டிப்பாக இப்போ வரன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இருபத்தி ஏழு ஏழு தேதி வரைக்கும் இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து திருமண தடைகள் விலகும்.
வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் கண்டிப்பாக நல்லபடியாக முடியும். புதுசாக ஏதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது சேஞ்ச் கிடைக்குமா, மாற்றம் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடம் சொல்கிறது கலஸ்தரஸ்தானம், குறிப்பாக மனைவி, அதே சமயத்தில் சுக்கிரன் சொன்ன மனைவி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குற ஒரு சுக்கிரன், இது எல்லாத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான். மனைவிக்கு அதிபதி சுக்கிரன் தான், வண்டி வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான், திருமண காரகனும் உங்களுக்கு சுக்கிரன் தான், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரும் சுக்கிரன் தான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, கொடுக்குறவரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன். உனக்கு என்னப்பா சுக்கிர தசை அடிச்சிருச்சு அப்படிம்பாங்க. அதனால் பார்த்தா இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஆட்சியாக உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம். நிச்சயமாக மனைவி கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் விலகும், திருமண தடைகள் விலகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைக்கூடி வரும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், மாற்றக்கூடிய யோகம் நல்லா இருக்குது. புதுசாக ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து வாங்குறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஆடம்பர பொருட்கள் தேவையானது ஏதாவது வாங்க நினச்சீங்கன்னா கண்டிப்பாக இப்போல்லாம் வாங்குறதுக்கு யோகம் உண்டு. ஏன்னா இந்த காலகட்டம் ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட், வலு சேர்க்கிற இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யார் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு? தன்னுடைய தாய் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அப்படி உட்காந்துருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். பதினெட்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து புதன் பகவான் கடகராசியிலே அவர் வந்து வக்ரம் அடைகிறார். அப்போ வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்ரம். சரிங்களா? முன்னாடி போகும்போது இயல்பு நிலைக்கு நல்லா நார்மலாக போகிறதுக்கு பேர் வந்து அது இயல்பு நிலைக்கு திரும்பி போகிற மாதிரி. வக்ரம்ன்றது பின்னோக்கி நகர்ந்து வர்றது. அப்போ என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர். அப்போ அந்த புதன் பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருந்தார். அப்போ வந்து நிறைய பேருக்கு பார்த்தா சொல்கிறவங்க சொல்கிறாங்க சாமி, ஆனால் எனக்கு ஒரு மாற்றமும் எனக்கு தெரியலையே, மண்மனை கட்டணும்னு நினைக்கிறேன், கட்ட முடியல, வேலையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஆரம்பிக்க முடியல, குடும்பத்தில் பண கஷ்டம் இருக்குது, ஒற்றுமை இல்லை, படிக்க முடியல, படிக்க வைக்க முடியல, வட்டி கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, பொதுவாக பார்த்தீங்கன்னா பண கஷ்டம், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, இதுக்கெல்லாம் என்னதான் போகலையே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அப்படி பார்த்தா உங்களுக்கு இந்த புதன் பகவான் வக்கரமாகும்போது இயல்புக்கு மாலா மாறாக வேலை செய்கிறவர் இல்லையா? அப்போ பதினெட்டாம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுவார்? இப்போ எது நம்ம நடக்கலைன்னு நினைக்கிறோமோ அது அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நடக்கும். இப்போ ஆகலைன்னு சொன்ன காரியம் அப்போ ஆகும். இப்போ வந்து அவசரப்பட்டு ஒரு வேலையை நம்ம செஞ்சுட்டோமா ஆரம்பிச்சிட்டோமா அப்படின்னு நினச்சி ஒரு குழப்பத்தில் இருப்போம். இது எல்லாமே அந்த குழப்பமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். அந்த ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வந்து இந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைகிறாரு. வக்ரம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா அடுத்தது ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் வக்கரத்தில் கடகராசியில் தான் இருப்பார். அப்படி இருக்கிறவர் நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக கொடுத்து விடுவார். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் எட்டாம் இடத்துல இருந்து நான் முன்னே சொன்னேன். அதாவது என்னென்னா குருவோட இணைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும்.
ஒன்று இடம் மாறுறீங்களா, தொழில் மாற்றுறீங்களா, ஏதாவது புதுப்பிக்கிறீங்களா, இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இப்போ ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஏன்னா இதுக்கு முன்னாடி மாற்ற நினச்சிருப்பீங்க, மாற்ற முடியாது இருந்திருப்பீங்க, அதாவது குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினேழு தேதிக்கு மேலே எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அப்போ நம்ம மைண்டு வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். அப்போ நம்ம என்ன யோசிக்கிறோமோ அது செயலுக்கு கொண்டு வந்துடுவோம். சரிங்களா? மொத்தத்தில் எப்படியோ விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாரு இந்த சனி பகவான். வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தது இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்ரமாகிறாரு. வக்ரமாகும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து அப்படியே நேர ஆப்போசிட்டாக பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லியிருந்தேன். அப்படி பார்த்தா உங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு இந்த சனி வக்ரமாகப்பட்டது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. சரிங்களா? ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள், ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், செப்டம்பர் மாதம் ஒரு முப்பது நாள், அக்டோபர் மாதம் ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாதத்தில் ஒரு இருபத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு பார்த்தா உங்களுக்கு இந்த சனி பகவான், ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லது பண்ணலை, அப்போ அந்த சனி பகவான் நல்லது பண்ணலைங்கும் போது இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது பண்ணுவார். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி விருச்சக ராசிக்காரங்களுக்கு சிரமத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ராசி தான். ஆனால் இதுக்கு மேலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வக்கரம் அடைஞ்ச காலமும், அதே சமயத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி செவ்வாய் பத்தாம் இட தொழில் ஸ்தானத்தில் உட்காரக்கூடிய காலகட்டமும், சுக்கிரன் போய் பார்க்கும்போது ஏழாம் இடத்தை பார்த்து புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல வக்கரமாகிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது போல் வீடியோக்கள் வந்து தொடர்ச்சி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுமுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.